ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, டெட் எக்ஸாமுக்காக வந்து பார்த்தீங்கன்னா 6, 7, 8 மூணுமே வந்து நம்ம வந்து இலக்கண பகுதியில் வந்து முடிச்சு கொடுத்துட்டோம். இந்த வீடியோ நம்ம நேற்று ஷெடியூல் கொடுத்துருந்தோம். 6, 8 தமிழ் இலக்கண பகுதியில் ஒரு ரிவிஷன் வைக்க போறதா சொல்லியிருந்தோம். அதுக்கான கேள்விகள் தான் நம்ம வந்து பார்க்க போறோங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ அதுக்கு மேலே நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. ஸோ மொத்தம் ஒரு 30 கேள்விகள் வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். சரி சார், கேள்வி குறைவா இருக்கு அப்படின்னா, ஆமாங்க, நம்ம ஆல்ரெடி 6, 8 நம்ம அலசி ஆராய்ஞ்சிட்டோம். ஸோ திருப்பி நம்ம கொஸ்டின் எடுக்கிறப்ப எடுத்த கொஸ்டின் தான் எடுக்கிறாப்புல இருக்கும். அதனால ஒரு 30 கொஸ்டின்ஸ் வந்து எடுத்திருக்கு. இன்னும் இதுக்கப்புறம் நம்ம 6 to 10th ஒரு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் பார்ப்போம். ஸோ அப்பயும் நம்ம வந்து பார்க்குறாப்புல இருக்கும். அதனால இன்னைக்கு நம்ம வந்து ஒரு 30 கொஸ்டின்ஸ் வந்து பார்க்க போறோம். ஸோ கண்டிப்பா நீங்க 6, 8 ரிவிஷன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. கூற்றை கவனி. ஓகேங்களா? ஸோ 3 கூற்றுகள் இருக்கு, அதுக்கான ஆப்ஷன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத நீங்க எடுங்க பார்க்கலாம். சூப்பர், இதுக்கான ஆன்சர் நீங்க எடுத்துட்டு இருப்பீங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் பாருங்க. இலக்கண அடிப்படையில் சொற்கள் 4 வகைப்படும். ஆமாங்க, இலக்கண அடிப்படையில் வந்து சொற்கள் வந்து 4 வகைப்படும். அப்போ கூற்று 1 கரெக்ட் தான். பெயர்ச்சொல் வினைச்சொல்லியும் சார்ந்து வருவது இடைச்சொல். ஆமாங்க, பெயர்ச்சொல்லியும் வினைச்சொல்லியும் சார்ந்து வரக்கூடியதை நம்ம என்னன்னு சொல்லுவோம், இடைச்சொல்னு சொல்லுவோம். இது எப்பவுமே தனித்து இயங்காது. உம் மற்று ஐ இதெல்லாமே இடைச்சொல்கள் தான். அடுத்து பெயர்ச்சொல் வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவது உரிச்சொல் ஆகும். ஸோ பெயர்ச்சொல் வினைச்சொல் ஆகியவற்றோட தன்மையை மிகுதிப்படுத்த வருவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உரிச்சொல். ஆமாங்க, இதுவும் கரெக்ட் தான். அப்ப இங்க எல்லாமே சரியா இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் என்னதுங்க, டி தான் இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரி. அடுத்து பொறுத்துக. ஸோ செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பொறுத்துக ரொம்ப முக்கியமான கொஸ்டினுங்க. ஓகேங்களா? ஸோ இதுல இருந்து கண்டிப்பா கொஸ்டின் வரும். இடுகுறி பெயர், பொது பெயர், காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர்ல இருந்து கண்டிப்பா ஒரு கொஸ்டின் வந்து இருக்குதுங்க. ஓகே, நம்ம பொருத்தலாம். நீங்க பொருத்தி ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. மரம், மரம் அப்படின்றது வந்து இடுகுறி பெயர். எந்த காரணமும் இல்லாம வைக்கப்பட்டதால் வந்து பார்த்தீங்கன்னா மரம் வந்து இடுகுறி பொது பெயர். ஓகேங்களா? அப்போ இடுகுறி பொது பெயர் 3. கருவேலங்காடு, கருவேலங்காடு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு காரணம் கருதி வைக்கப்பட்ட பெயருங்க. ஓகேங்களா? ஸோ காடு அப்படின்றது சாரி இடுகுறி பொது பெயர். இதே வந்து பாத்தீங்கன்னா கருவேலங்காடு அப்படின்றது இடுகுறி சிறப்பு பெயர். ஓகேங்களா? என்னன்னா ஒரு குறிப்பிட்ட கருவேல மரங்கள் இருக்கக்கூடிய அந்த காட்டை மட்டும் குறிக்குது. காடு அப்படின்றது இடுகுறி பொது பெயர். ஆனால் இருக்கிற கருவேல மரங்களை மட்டும் குறிப்பிடறதுனால இது இடுகுறி சிறப்பு பெயரா வந்து குறிப்பிடப்படுது. அப்ப இடுகுறி சிறப்பு பெயர் இருக்கு 1ல இருக்கு பாருங்க. அணி. ஓகேங்களா? சோ அணி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு காரணத்துக்காக வைக்கப்பட்டுள்ள அணி. ஏன்னா எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒரு அணியா இருக்காங்க, அதனால ஒரு காரணத்துக்காக வைக்கப்பட்ட பெயர். எல்லாரையும் பொதுவா குறிக்கிறதுனால இது வந்து காரண பொது பெயர். அப்ப 4. வளையல், வளையல் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு காரணத்துக்காக வைக்கப்பட்டதாங்க. ஓகேங்களா? சோ வளைஞ்சிருக்க காரணத்துக்காக வைக்கப்பட்டது. ஆனா ஒரு குறிப்பிட்ட கையில போடக்கூடிய அந்த வளையல மட்டும் அது குறிக்கிறதுனால இடுகுறி சிறப்பு பெயர். வளைந்து காணப்படக்கூடியது கையில போடுறது குறிக்கிறதுனால இது இடுகுறி சிறப்பு பெயர்ல வந்து வரக்கூடியது. சாரி, காரண சிறப்பு பெயர்ல வரணும். அப்ப 2. அப்ப 3 1 4 2 எங்க இருக்கு பாருங்க, டில இருக்கு பாருங்க. அப்ப இதுக்கான ஆன்சர் டி.
அடுத்து தன்மை நவிற்சி அணி என அழைக்கப்படுவது எது? தன்மை நவிற்சி அணி என அழைக்கப்படுவது எது? சூப்பர். இயல்பு நவிற்சி அணி. இயல்பு நவிற்சி அணி தான் எப்படி அழைக்கப்படுது? தன்மை நவிற்சி அணின்னு சொல்லுதுங்க. ஓகேங்களா? ஒருத்தர் ஒரு கவிதை ஒரு போயட் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவார்? அதனோட இயல்பே உள்ளபடி அழகா கூறுவார். அதான் இயல்பு நவிற்சி அணின்னு சொல்லுவாங்க. அதனோட இன்னொரு பேர் தான் தன்மை நவிற்சி அணி. அடுத்து மெல்லினத்திற்கான இணை எழுத்துக்கள் இடம்பெறாத சொல் எது? ஸோ மெல்லினத்திற்கான அந்த இணை எழுத்துக்கள் இடம்பெறாத சொல் எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? கண்ணில். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ கண்ணில் அப்படின்றதா வந்து இந்த மெல்லின இணை எழுத்து இடம்பெறாத சொல். அடுத்து தவறான இணை எது? ஸோ இங்க கொடுக்கப்படுவதுல எது தவறா இருக்குன்னு பாருங்க. சூப்பர். இதுல எதுங்க? ஏரி அப்படின்னா நீர்நிலை, கரெக்ட் தான். கூரை அப்படின்னா வீட்டோட கூரை, இதுவும் கரெக்ட் தான். விழை, விழை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா தவறுங்க. இழைனா நூலின் இழை, கரெக்ட் தான். ஸோ விழைனா வந்து பார்த்தீங்கன்னா உண்டாக்குதல் வரக்கூடாது. அப்ப இங்க எது தவறா இருக்கு? சீதா தவறா இருக்கு. இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஸோ சீதா வந்து இதுக்கான சரியான ஒரு ஆன்சர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பொறுத்துக. ஸோ பாருங்க, இங்க பொறுத்துக கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுல எது அண்மை சுட்டு சேய்மை சுட்டுன்னு பார்த்து பொறுத்துக எடுக்க போறீங்க. சூப்பர். ஸோ இதுல எதுங்க அண்மை சுட்டுல வரக்கூடியது? ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஈ அப்படின்றத வந்து அண்மை சுட்டுல வரக்கூடியது. அப்ப 2. சேய்மை சுட்டு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஆ அப்படின்றது சேய்மை சுட்டு. ஓகேங்களா? அப்போ 1. சுட்டு திரிபு, எதெல்லாம் சுட்டு திரிபு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இந்த அதெல்லாம் வந்து சுட்டு திரிபு தான். வினா எழுத்துக்கள்னா ஏ யா ஆ இதெல்லாமே வினா எழுத்துக்கள். அப்போ 2 1 3 4 எங்க இருக்கு பாருங்க, பில இருக்கு பாருங்க. அப்ப இதுக்கான ஆன்சர் வந்து பி. தவறானது எது? தவறானது எது? இதுல எது தவறா இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை. ஆமாங்க, மெய்யெழுத்துக்கள் வந்து எந்த கால அளவுல ஒலிக்கக்கூடியதா இருக்கும்? ஒரு மாத்திரை அளவுல கால அளவுல வந்து ஒலிக்கக்கூடியதாக வந்து இருக்கும். மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு.
தவறுங்க. ஸோ மெய் எழுத்துக்கள் ஒலிக்கக்கூடிய கால அளவு வந்து பார்த்தீங்கன்னா அரை மாத்திரை, அரை மாத்திரை அளவு தான் ஒலிக்கணும். நெடில் எழுத்துக்கள் ஒலிக்கக்கூடிய கால அளவு வந்து பார்த்தீங்கன்னா 2 மாத்திரை. மெய் எழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு வந்து அரை மாத்திரை. இது கரெக்ட் தான். ஓகேங்களா? அப்ப இங்க தவறா டைப் பண்ணிட்டு இருக்கோம். இது நான் வந்திருக்கணும் குறில் எழுத்துக்கள்னு வந்திருக்கணும். இது வந்து டைப்பிங் மிஸ்டேக். ஓகேங்களா? ஸோ அப்போ இது வந்து டைப்பிங் மிஸ்டேக்கா இருக்கு. இங்க என்ன வந்திருக்கணும்? குறில் எழுத்துக்கள்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? ஸோ ஆயுத எழுத்து ஒலிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை. ஆயுத எழுத்தம் வந்து பார்த்தோன்னா அரை மாத்திரை அளவு தான் ஒலிக்கக்கூடியதா இருக்கும். அப்போ டி இங்க தவறா இருக்கு. அப்போ இது டைப்பிங் மிஸ்டேக். ஸோ இப்போ ஏ எடுத்திருந்தாலும் சரி, டி எடுத்திருந்தாலும் சரி, ரெண்டுமே கரெக்ட் தான். ஆனா இது வந்து டைப்பிங் மிஸ்டேக். மெய் எழுத்துக்கள் வந்து அரை மாத்திரை தான். குறில் எழுத்துக்கள் ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கள் 2 மாத்திரை, மெய் எழுத்துக்கள் அரை மாத்திரை, ஆயுத எழுத்துக்கள் அரை மாத்திரை. இதுதான் கரெக்ட். அடுத்து சார்பு எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? சார்பு எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? சூப்பர். சார்பு எழுத்துக்கள் வந்து 10 வகைப்படும். சீதா இதுக்கான ஆன்சர். சார்பு எழுத்துக்கள் வந்து எத்தனை வகைப்படும் அப்படின்னா சார்பு எழுத்துக்கள் 10 வகைப்படும். அடுத்து ஒன்பதாவது கேள்வி பாருங்க. பொருந்தா இணை எது? சோ 4 கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல எது பொருந்தாம இருக்குன்னு பொறுமையா பார்த்து எடுங்க பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. மெய்யெழுத்துக்கள் 18 சொல்லின் இடையில் வரும். ஓகேங்களா? மெய்யெழுத்துக்கள் 18மே வந்து சொல்லோட இடையில வரும். ஆமாங்க, மெய்யெழுத்துக்கள் 18மே சொல்லோட இடையில வரும். இது கரெக்ட் தான். அளபடையில் மட்டுமே உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். ஸோ அளபடையில மட்டும்தான் வந்து உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில வரக்கூடியதா வந்திருக்கும். இதுவும் கரெக்ட் தான். ஆயுத எழுத்து சொல்லின் இறுதியில் மட்டுமே வரும். ஸோ ஆயுத எழுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொல்லோட இறுதியில் மட்டுமே வந்து வரக்கூடியதா வந்து இருக்கும். தவறுங்க. ஏன்னா ஆயுத எழுத்து ஒரு சொல்லின் இடையில் மட்டுமே வரும். எங்க மட்டுமே வரும்? இடையில் மட்டுமே வரக்கூடியதா இருக்கும். ஸோ அப்போ இறுதியில வரக்கூடியதா வந்து இருக்காது. ஸோ நோ என்னும் ஓர் எழுத்து ஒரு மொழிக்கு துன்பம் எனும் பொருளில் வரும். நோ அப்படின்ற ஓர் எழுத்து ஒரு மொழி வந்து பார்த்தீங்கன்னா துன்பம் அப்படின்ற அந்த பொருள் வரக்கூடியதா இருக்கும். இதுவும் கரெக்ட் தான். அப்ப சீதா எங்க தவறா இருக்கு? சீதா இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அடுத்து மீண்டும் தவறானது எது? ஸோ 4 கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்க. இது எது சரியா இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். சரி, எது தவறா இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். சூப்பர். பொறுமையா படிச்சு நேரம் நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. தவறானது எது? அதாவது குசுடு துப்புரு ஆகிய 6 வல்லின உகரங்களும் சொல்லின் இறுதியில் வரும்போது ஒரு மாத்திரைக்கு பதிலாக அரை மாத்திரை அளவில் ஒலிக்கும். சோ குசுடு துப்புரு ஆகிய வல்லின உகரங்களும் சொல்லோட இறுதியில வரப்போ ஒரு மாத்திரையில இருந்து என்ன பண்ணுமா? அரை மாத்திரை அளவில் வந்து ஒலிக்கும். இதை தான் நம்ம குற்றிய லுகரம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஓகேங்களா? ஆமா, இது கூற்று வந்து கரெக்ட் தான். நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க, நான் ஒண்ணு சொல்றேன். குற்றியலுகரம் தனக்குள்ள எழுத்தை கொண்டு 6 வகைகளாக பிரிக்கப்படும். ஆமாங்க, குற்றியலுகரத்தை என்ன பண்றாங்க? அதுக்குரிய அந்த எழுத்துக்களோட அந்த வகையை கொண்டு என்ன பண்றாங்க?
6 வகையா வந்து பிரிக்கிறாங்க. நெடில் தொடர், ஆயுத தொடர், உயிர் தொடர், வன் தொடர், மென் தொடர், இடைத்தொடர் அப்படின்னு சொல்லிட்டு 6 வகையா பிரிக்கிறாங்க. கரெக்ட் தான். தனக்குரிய ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறுகி ஒலிப்பது முற்றியல் உகரம். தனக்குரிய ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறுகி ஒலிப்பது தான் வந்து முற்றியல் உகரம். இந்த கூற்று வந்து தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா முற்றியல் உகரம் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, ஸோ தனக்குரிய ஒரு மாத்திரையில இருந்து குறுகி ஒலிச்சா அது வந்து குற்றியல் உகரம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். முற்றியல் உகரம்னு வராது. ஓகேங்களா? அப்ப இந்த கூற்று வந்து தவறா இருக்கு. ஸோ குற்றியல் உகரம் தற்போது உரைநடை வழக்கில் இல்லை. ஆமாங்க, குற்றியல் உகரம் வந்து தற்போது உரைநடை வழக்குல வந்து இல்லை, இலக்கியங்கள்ல மட்டும்தான் வந்து இருக்குது. ஓகேங்களா? குற்றியல் லிகரம். ஓகேங்களா? அப்ப இங்க சி தான் தவறா இருக்கு, மீதி எல்லாமே வந்து கரெக்ட் தான். அடுத்து மீண்டும் கூற்றை கவனி. ஓகே, இந்நேரம் நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. ஐகாரம் சொல்லின் முதலில் வரும்போது ஒன்றரை மாத்திரை அளவில் ஒலிக்கும். ஸோ ஐகாரம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுக்கு முதல்ல வருது அப்படின்னா அப்ப என்ன பண்ணுமா, ஒன்றரை மாத்திரை அளவில் வந்து ஒலிக்கக்கூடியதாக வந்து இருக்கும். அடுத்து பாருங்க, ஐகாரம் சொல்லின் இடையிலும் இறுதியிலும் வரும்போது ஒரு மாத்திரை அளவில் ஒலிக்கும். ஔகாரம் சொல்லின் இடையிலும் இறுதியிலும் வராது. ஸோ ஔகாரம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லோட இடையிலும் வராது, இறுதியிலும் வராது. சூப்பர். இங்க எல்லா கூற்றுமே சரியா இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் எதுங்க? ஸோ டி தான் இதுக்கான ஆன்சர். அனைத்துமே வந்து சரி. அடுத்த கொஸ்டின், கூற்றை கவனி. இயல்பு வழக்கு 3 வகைப்படும். ஸோ இயல்பு வழக்கு எத்தனை வகையா பிரிக்கிறாங்க? 3 வகையா வந்து பிரிக்கிறாங்க. போலி 3 வகைப்படும். தகுதி வழக்கு 3 வகைப்படும். எஸ், இது எல்லாமே கரெக்டுங்க. அதனால அனைத்தும் சரி. டி தான் அதுக்கான ஆன்சர். இயல்பு வழக்கு, இலக்கணம் உடையது, இலக்கண போலி, மறுன்னு 3 வகைப்படும். போலி வந்து பார்த்தீங்கன்னா முதற் போலி, இடைப்போலி, கடைப்போலி அப்படின்னு சொல்லிட்டு 3 வகைப்படும். தகுதி வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடக்கரடக்கல், மங்களம், குழு குறின்னு 3 வகைப்படும். அப்ப எல்லாமே சரின்றதுனால டி தான் அதுக்கான ஆன்சர். அடுத்து 13வது கேள்வி பார்க்கலாம். பொறுத்துக. ஸோ என்ன பண்ண போறோம்? இங்க பொருத்தி எடுக்க போறோம். இயற்சொல். ஸோ பெற்றம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இயற்சொல். சார் இது பொறுத்துக, மாத்தி மாத்தி இருக்கு, நீங்க தான் பொருத்தி எடுக்கணும். சூப்பர். சோறு அப்படின்னா தான் வந்து என்னதுங்க? இயற்சொல். அழுவம் அப்படின்னா வந்து திரிசொல். அழுவம் அப்படின்னா திரிசொல். பெற்றம் அப்படின்னா திசை சொல். ரத்தம் அப்படின்னா வடச்சொல். அப்போ 4 3 1 2 எங்க இருக்கு பாருங்க, டில இருக்கு பாருங்க. அப்ப டி தான் இதுக்கான ஆன்சர். தவறானது எது? தவறானது எது? ஸோ ஓர் எழுத்து ஒரு மொழியிலிருந்து இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல எது தவறா இருக்குன்னு பார்த்து எடுங்க பார்க்கலாம்.
சூப்பர். கூனா பூமி கரெக்ட் தான். கைனா ஒழுக்கம், இதுவும் கரெக்ட் தாங்க. ஓகேங்களா? சோ பை அப்படின்னா வந்து மேகம் வரக்கூடாது. பைனா வந்து என்னது? இளமைன்னு வரணும். பைனா வந்து இளமைன்னு வந்திருக்கணும். அப்ப சீதா இங்க தவறா இருக்கு. கோனா அரசன் கரெக்ட் தான். ஓகேங்களா? சோ அப்ப பைன்னு வரக்கூடாது, என்னன்னு வரணும்? பைனா வந்து இளமைன்னு வரணும். பே அப்படின்னா தான் மேகம். பே அப்படின்னா தான் வந்து மேகம். அடுத்து தொழிற்பெயர் விகுதிகளில் பொருந்தாதது எது? சோ தொழிற்பெயரோட அந்த விகுதிகள் இருக்கு இல்லையா, அந்த தொழிற்பெயரோட விகுதிகளில் பொருந்தாதது எது? சூப்பர். எதுங்க? அன். அன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா தொழிற்பெயர் விகுதிகளில் பொருந்தாதது. தல், I, my. ஓகேங்களா? இது அதிகமா தொழிற்பெயர்ல பயன்படுத்துவோம். அது இல்லாம கை, வை, கு, பூ, தி, சி, we, my இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொழிற்பெயர் விகுதிகளா வரக்கூடியது. ஆன் மட்டும் அதுல வந்து வராது. ஓகேங்களா? அப்ப அதுதான் வந்து ஆன்சர். அடுத்து 16வது கேள்வி. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு இதில் பயின்று வரக்கூடிய அணி எது? தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு இதில் பயின்று வரக்கூடிய அணி எது? சூப்பர். என்ன நீங்க? எடுத்துக்காட்டு ஓமை அணி. பீதாங்க இதுக்கான ஆன்சர். எடுத்துக்காட்டு ஓமை அணி தான் வந்து இதுல வந்து பயின்று வருது. ஓகேங்களா? சோ என்ன பண்ணிருப்பாங்க அப்போ? ஓமை ஒரு தொடராகவும் ஓமை ஒரு தொடரா வந்து ஓம உறுப்பு மறைஞ்சு வந்தா அதான் நம்ம எடுத்துக்காட்டு ஓமை அணி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்து இரு பொருளில் ஒன்றை மட்டும் உருவகப்படுத்தி மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் விடுவது டேஷ். ரெண்டு பொருள்ல ஒன்று மட்டும் உருவகப்படுத்திட்டாங்க, மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் விட்டுட்டாங்க, அது என்ன அணி? சூப்பர். என்னதுங்க? ஏகதேச உருவக அணி. சீதாங்க இதுக்கான ஆன்சர். சோ ஏகதேச உருவக அணி தான் வந்து பார்த்தீங்கன்னா அதுல பயின்று வரக்கூடியது. வினையால் வினையாக்கி கோடல் நனைகவுள் யானையால் யானையா தற்று இதில் பயின்று வரக்கூடிய அணி எது? வினையால் வினையாக்கி கோடல் நனைகவுள் யானையால் யானையா தற்று இதில் பயின்று வரக்கூடிய அணி எது? சூப்பர். என்ன நீங்க? உவமை அணி. ஓமை அணி தான் வந்து இதுல பயின்று வருது. ஏதான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து தவறானது எது? தவறானது எது? ஸோ இந்த ஆகுபெயர்ல இருந்து நம்மளுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இது எது தவறா இருக்குன்னு பாருங்க. ஆகுபெயர். சூப்பர். சோ மல்லிகை சூடினால் அப்படின்னா பொருளாகு பெயர் கரெக்ட் தான். சடுகுடு போட்டியில் தமிழ்நாடு வென்றது இடவாகு பெயர் கரெக்ட் தான். டிசம்பர் சூடினால் காலவாகு பெயர் கரெக்ட் தான். தலைக்கு ஒரு பழம் கொடு இது வந்து சினையாகு பெயர்னு வந்திருக்கணும். அப்ப டி தான் இங்க தவறா இருக்கு. அப்ப டி தான் இதுக்கான ஆன்சர். மூக்கை இடமாக கொண்டு பிறக்கக்கூடியவை எவை? சோ எந்த எழுத்துக்கள் வந்து மூக்கை இடமாக கொண்டு பிறக்கின்றன?
சூப்பர். மெல்லின மெய்யெழுத்துக்கள். ஸோ மெல்லின மெய்யெழுத்துக்கள் தான் வந்து மூக்கை இடமாக கொண்டு பிறக்கின்றன. ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து வியங்கோல் வினைமுற்றுடன் தொடர்பற்றது எது? வியங்கோல் வினைமுற்றுடன் தொடர்பற்றது எது? ஸோ 4 கூற்றுகள் இருக்கு பாருங்க. இதுல வியங்கோல் வினைமுற்றோட தொடர்பு இல்லாமல் எது இருக்கு பார்த்து சொல்லுங்க. சூப்பர். எதுங்க? பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா ஒருமை பன்மை வேறுபாடு இல்லை. ஸோ வேங்கோல் வினைமுற்றுல ஒருமை பன்மை வேறுபாடு இருக்காது. ஏவல் வினைமுற்றுல மட்டும்தான் ஒருமை பன்மை வேறுபாடு இருக்கும். அடுத்து 22வது கேள்வி, குறிப்பு வினையெச்சம் டேஸை வெளிப்படையாக காட்டாது. ஸோ குறிப்பு வினையெச்சம் வந்து எதை வெளிப்படையாக காட்டாது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? காலத்தை வெளிப்படையாக காட்டாது. ஏதா இதுக்கான ஆன்சர். குறிப்பு வினையெச்சம் வந்து காலத்தை வெளிப்படையாக காட்டாது. அடுத்து 23வது கேள்வி, கூற்றை கவனி. சூப்பர். சோ 3 கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு, 4 கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் வேற்றுமை அப்படின்னா எழுவாய் வேற்றுமை. ஆமாங்க, முதல் வேற்றுமை வந்து எழுவாய் வேற்றுமைன்னு அழைக்கப்படுது. கரெக்ட் தான். உடனிகழ்ச்சி பொருளில் வருவது மூன்றாம் வேற்றுமை ஆகும். சோ உடனிகழ்ச்சி பொருள்ல வரக்கூடிய வேற்றுமை வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் வேற்றுமை, இதுவும் கரெக்ட் தான். உரிமை பொருளில் வரக்கூடியது ஆறாம் வேற்றுமை, கரெக்ட் தான். எட்டாம் வேற்றுமை விழி வேற்றுமை எனப்படும், இதுவும் கரெக்ட் தாங்க. அப்ப எல்லாமே சரியா இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் எதுங்க? டி தான் இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரி. அடுத்து தவறானது எது? இதுல எது தவறா இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க பார்க்கலாம். தவறானது எது? ஓகே, நான் நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. சிதம்பரம் சென்றான், சிதம்பரம் சென்றான் மூன்றாம் வேற்றுமை தொகை. தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா சிதம்பரத்திற்கு சென்றான் அப்படின்னு வரணும். அப்ப கூ அப்படின்றது நான்காம் வேற்றுமை தொகை. அப்ப ஏதான் அங்க தவறா இருக்கு. சோ மீதி எல்லாமே சரி அப்படின்றதால அப்ப ஏதான் வந்து இதுக்கான ஆன்சர். இது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? சோ இதை பொருத்தி ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். பொருத்தி ஆன்சர் எடுங்க, டக்குன்னு எடுங்க.
சூப்பர். மட்பாண்டம். மட்பாண்டம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா திரிதல் விகாரம். ஏன்னா மண் கூட்டல் பாண்டம் இன்னும் வந்து இட்டா திரிஞ்சிருக்கு, அதனால திரிதல் விகாரம். மரவேர். மரவேர் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா கெடுதல் விகாரம். இம்மு வந்து இங்க கெட்டு மரவேரா மாறி இருக்கும், அப்ப கெடுதல் விகாரம். மணிமுடி. மணிமுடி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இயல்பு புணர்ச்சி. மணி கூட்டல் முடி அப்படியே புணர்ந்திருக்குது, அதனால இயல்பு புணர்ச்சி. கடைத்தெரு, இங்க பாருங்க இத்து வந்து தோன்றி இருக்கும், அதனால இது தோன்றல் விகாரம். அப்போ 4 3 2 1 எங்க இருக்கு பாருங்க, டில இருக்கு பாருங்க. அப்ப டி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து வல்லினம் மிகும் இடங்களில் பொருந்தாதது எது? ஸோ எந்தெந்த இடங்கள்ல வல்லினம் மிகும், அதுல எது தவறா இருக்கு? சூப்பர். இதுல எதுன்னு பார்க்கலாம் பாருங்க. வன்தொடர் குற்றியலுகரம். ஸோ வன்தொடர் குற்றியலுகரத்துல வல்லினம் மிகும், கரெக்ட் தான். உம்மை தொகை. உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. அப்ப பி தாங்க இதுக்கான ஆன்சர். உம்மை தொகையில வல்லினம் மிகாது. ஓமை தொகையில் வல்லினம் மிகும். நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வரும் இடத்திலும் வல்லினம் மிகும். அப்ப பி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து 27வது கேள்வி பாருங்க. அறநூல்கள் பலவும் செப்பலோசையால் ஆனவை. சங்க இலக்கியங்கள் பலவும் அகவலோசையால் ஆனது. கலித்தொகை தூங்கலோசையால் ஆனது. ஓகே, நேரம் நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னா அறநூல்கள் பலவும் செப்பலோசையால் ஆனது. ஆமா, கரெக்ட் தான். ஏன்னா வெண்பாவால் ஆனது, வெண்பாவுக்குரிய ஓசை செப்பல் ஓசை, கரெக்ட் தான். சங்க இலக்கியங்கள் பலவும் ஆசிரியர் பாவால் ஆனது, அதனால அதுக்குரிய ஓசை அகவல் ஓசை, கரெக்ட் தான். ஆனா கலித்தொகை அனைத்தும் கலிப்பாவால் ஆனது, கலிப்பாவுக்குரிய ஓசை வந்து பாத்தீங்கன்னா துள்ளல் ஓசை. அப்போ மூன்றாவது கூற்று இங்க தவறா இருக்கிறதுனால 1 2 மட்டும் தான் சரி, ஏ தான் இதுக்கான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. காண முயலெய்த அம்பினால் யானை பிழைத்தவேல் ஏந்தல் இனிது. இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி எது? காண முயலெழுத அம்பினால் யானை பிழைத்தவேல் ஏந்தல் இனிது. இக்குறட்பாவில் பயின்று வரக்கூடிய அணி யாது? சூப்பர். நான் நீங்க பயின்று வருது பிரிது மொழிதல் அணி தான் அதுல வந்து பயின்று வருது. டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். என்ன நீங்க பிரிது மொழிதல் அணி. ஓகேங்களா? ஸோ ஏங்க ஸோ பிரிது மொழிதல் அணினா முதல்ல நம்மளுக்கு தெரியும் என்னது பிரிது மொழிதல் அணினா. ஸோ பிரிது மொழிதல் அணி அப்படின்னா ஓமையை மட்டும் கூறி அது மூலம் கூற வந்த கருத்தை நம்மளுக்கு உணர வைக்கிறதா வந்து பிரிது மொழிதல் அணி. அது மூலமா அங்க திருக்குறள் என்ன பண்ணிருப்பாரு? ஸோ யானையே முயலெய்து அம்பினால் யானை பிழைத்தவேல் ஏந்தல் இனிது. ஓகேங்களா? ஸோ நீங்க அம்புக்கு குறி யானைக்கு குறி வைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என்னதுங்க சிறப்பானது அப்படின்ற விஷயத்தை நம்மளுக்கு என்ன பண்ணிருப்பாரு, நம்மளோட இலக்கு வந்து பெருசா இருக்கணும். அதாவது காட்டு முயல வேத்துற அம்பை விட யானைக்கு குறி வைத்து அந்த அம்பு தவறிச்சுன்னா அதுவே பெருமை தரும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பாரு, சொல்லியிருப்பாரு. அப்ப பெரிய முயற்சி தான் பெருமை தரும்னு சொல்லியிருப்பாரு. இதை நம்மளுக்கு ஓமையை மட்டும் கூறி விளக்கறதுனால பிரிது மொழிதல் அணி. பிரிது மொழிதல் அணியில் டேஷ் மட்டுமே பயின்று வரும். ஸோ பிரிது மொழிதல் அணியில டேஷ் மட்டுமே பயின்று வரும். ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. ஓமை மட்டும்தான் பயின்று வரும். அதுக்கான பொருளை நம்ம வந்து புரிஞ்சுப்போம்.
அடுத்து ஓடும் இருக்கும் அதனுள் வாய் வெளுத்திருக்கும். ஓடும் இருக்கும் அதனுள்ள வாய் வெளுத்திருக்கும். நாடும் குலைதனது நாணாது. நாடும் குலைதனக்கு நாணாது. சேடியே தீங்காயாது இல்ல திருமலையராயன் வரையில் தேங்காயும் நாயும் நேர் செப்பு. ஸோ தேங்காயும் நாரையும் பத்தி நாயும் பத்தி என்ன பண்ணியிருப்பாங்க, எழுதியிருப்பாங்க. அப்ப இதுல பயின்று வரக்கூடிய அணி எது அப்படின்றதான் வந்து உங்களுக்கான கேள்வி. சூப்பர். எதுங்க? இரட்டுற மொய்தல் அணி. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சிலேடை அணி அப்படின்னு சொல்லக்கூடிய இரட்டுற மொய்தல் அணி தான் அதுல பயின்று வருது. ஸோ ஒரு சொல் வந்து பார்த்தோன்னா இரு பொருள் தருமாறு பாடக்கூடியதான் வந்து பார்த்தா இரட்டுற மொய்தல் அணி. அப்ப இதுக்கான ஆன்சர் வந்து சி தான். ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமா நம்ம என்ன பண்ணிட்டோம், 6 to 8 வந்து உங்களுக்கு அந்த இலக்கண பகுதி மட்டும் உங்களுக்கு வந்து நான் வந்து ரிவிஷன் பண்ணி கொடுத்துட்டேன். அப்புறம் நீங்க நான் ஷெட்யூல் கொடுத்துட்டேன். 9th புக்கை படிச்சுட்டு ரெடியா இருங்க. இதே போல 9th 10th முடிச்சதுக்கு அப்புறம் 9th 10th ஒரு டெஸ்ட் பார்ப்போம். அதுக்கப்புறம் 6 to 10 ஒரு டெஸ்ட் பார்ப்போம். ஸோ உங்களுக்கு தமிழ் வந்து நான் பக்கவா பண்ணி கொடுத்துருவேன். ஓகேங்களா? சரி, thank you guys. Schedule பிரகாரம் வந்து சயின்ஸ் சோசியல் நம்ம 10th book சொல்லியிருக்கோம். ஸோ அதுக்கும் ப்ரிப்பேர் ஆகி ரெடியா இருங்க. அந்த டெஸ்ட்டும் நடந்துரும். அடுத்த வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு நான் புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். Thank you guys.